அனைவருக்கும் வணக்கம்ங்க. tnpsc notification பார்க்க போகிறோம். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த பொறியியல் பணிகளில் அடங்கிய உதவி பொறியாளர் இந்த போஸ்டிங்கான திருத்தப்பட்ட தரவரிசை பட்டியல் வந்து tnpsc வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்வின் மறு கலந்தாய்வு வர்ற பிப்ரவரி மாதம் மூன்று மற்றும் நான்கு இந்த ரெண்டே ரெண்டு நாட்கள் மட்டும் தேர்வாணைய அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. இது வந்து சென்னை கோர்ட்டில் வந்து அஹ், மேல்முறையீடெல்லாம் பண்ணி பொது இறுதி ஆணையின் அடிப்படையில் இதுக்கு முன்னாடி வெளியிடப்பட்ட தரவரிசை பட்டியல் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, ரத்து செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வெளியிட்டிருக்கிறது மட்டும்தான் ஃபைனல். ஸோ இதற்கான பங்கேற்பதற்கான தேர்வாணைய இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அஹ் தபால் மூலமாக யாருக்கும் அனுப்பலை, குறுஞ்செய்தி மற்றும் அஹ் மின்னஞ்சல் வாயிலாக தெரிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. திருத்தப்பட்ட தரவரிசை பட்டியலின் அடிப்படையில் மறு கலந்தாய்வில் கலந்து கொள்ள நீங்கள் வள அதாவது கலந்து கொள்ளாமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு மறுவாய்ப்பு கிடைக்காது, சரிங்களா? ஸோ அகைன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முன்னாடி வெளியிட்டது கேன்சல் பண்ணிட்டாங்க, இப்போ இருக்கிறது தான் ஃபைனல். இதில் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள். Thank you.